நேயர்களே, சற்று முன் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது, அதனை பார்த்து விடலாம். தீவிரவாதி இறுதி சடங்கில் பாகிஸ்தான் உயர் அதிகாரிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், இது தொடர்பான முழு விவரங்கள்.
பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத நிலைகளின் மீது இந்தியா மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் எழுபதுக்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதில் இந்திய விமானப்படை தாக்குதலில் கொல்லப்பட்ட ஒரு பயங்கரவாதி தான் யாக்கூப் முகல். இந்த யாக்கூப் முகல் ஜெய்ஷ்-இ-முகமது பயங்கரவாத இயக்கத்தினுடைய மிக முக்கியமான தளபதிகளில் ஒருவராக திகழ்கிறார். அங்கு பல பயங்கரவாத முகாம்கள் இருக்கின்றன. அதற்கு பல பெயர்களும் வைக்கப்பட்டுள்ளது. அவை ஒவ்வொன்றுக்கும் தலைவர்களும் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். அப்படி அங்க இருக்கக்கூடிய பிலால் என்னும் பயங்கரவாத முகாமினுடைய தலைவராக செயல்பட்டவர் தான் யாக்கூப் முகல். இந்த யாக்கூப் முகல் இந்தியாவினுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கும் நிலையில் அவருடைய இறுதி சடங்கு இன்றைக்கு நடைபெற்றது. அதில் அந்த பகுதியை சார்ந்த பயங்கரவாத அமைப்புகளை சார்ந்த உறுப்பினர்கள், அந்த உள்ளூர் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். அது பிரச்சனை அல்ல. ஆனால் இதில் பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான I S I, inter services intelligence department என்று சொல்லப்படக்கூடிய உளவு அமைப்பின் சில அதிகாரிகளும் உள்ளூர் காவல்துறையினரும் சில ராணுவ அதிகாரிகளும் கூட கலந்து கொண்டிருப்பது சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் தொடர்ந்து ஆதரவு அளிக்கிறது, அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறது, பயிற்சி அளிக்கிறது என்று பாகிஸ்தான் மீது இந்தியா தொடர்ச்சியாக குற்றம் சாட்டினாலும் பாகிஸ்தான் அதற்கு தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறது. இதற்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று. அப்படி பாகிஸ்தான் ஒருபுறம் கூறிக்கொண்டே பயங்கரவாதி ஒருவருடைய இறுதி சடங்கில் பாகிஸ்தான் நாட்டை சார்ந்த சில அதிகாரிகள் கலந்து கொண்டிருப்பது பயங்கரவாதத்திற்கு பாகிஸ்தான் ஆதரவு அளிக்கிறது, அவர் அவற்றுக்கும் பாகிஸ்தானுக்கும் பயங்கரவாத அமைப்புகளுக்கும் தொடர்பு இருக்கிறது என்பதை அம்பலப்படுத்துவதாகவே இது போல காட்சிகள் அமைந்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.